والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்த வழிகாட்டுதல் நம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் என்றும், மார்க்கத்தில் புதிது புதிதாக உண்டாக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பிதத் என்றும், ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடு, அந்த ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகில் கொண்டே சேர்க்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் மக்களுக்கு எடுத்துரைத்ததை உங்களுக்கும் எனக்கும் எடுத்துரைத்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உங்கள் முன் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இலக்கை மறந்த இஸ்லாமிய பெண்கள். இந்த தலைப்பின் நோக்கம் எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது என்றால், இன்றைய சமூக சீர்கேடுக்கு மத்தியில் பெண்களை பற்றிய விஷயங்களை கட்டாயம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பதாலும், இன்னும் ஒரு நல்ல தலைப்பை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்துடன் இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், தன்னுடைய நேரங்களை எப்படியெல்லாம் கழிக்க வேண்டும், இன்னும் ஒழுக்க சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், மார்க்கம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், குடும்பவியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய அடிப்படை விஷயங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை போன்று வேற எந்த கொள்கை கோட்பாடுகளும் இந்த அளவிற்கு தெளிவுற நுணுக்கம் நுணுக்கமாக காட்டி தருவதும் இல்லை, சொல்லி தரவும் இல்லை. அதன் அடிப்படையில இன்றைய கால பெண்கள் தன்னுடைய இலக்கு என்ன என்பதை மறந்து தன்னுடைய நேரங்களை தேவைகளற்ற விஷயங்களிலும் தன்னுடைய இந்த அற்ப உலகமான ஆசா பாசங்களுக்கும் தன்னுடைய நேரங்களை ஒதுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. வணக்க வழிபாடாக இருக்கட்டும், செலவினங்களாக இருக்கட்டும், இன்னும் மற்ற பிற விஷயங்களில் பெண்களாகப்பட்டவங்க நேரம் ஒதுக்குறாங்கன்னு பார்த்தா நிச்சயம் கிடையாது. வணக்க வழிபாடுல எந்த அளவிற்கு சொன்னா, முன்றைய காலத்துல பள்ளிவாசல்ல பாங்கு ஓசையை கேட்டு நேரத்தை கணிக்கக்கூடிய பெண்கள் இன்று சீரியல் புரோமோக்களை வைத்து இந்த மணி நேரம்தான் ஆகிறது என்று கணக்கிட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் மக்கள் வாழ்ந்து வராங்க. நம்ம எல்லாம் வணக்க வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஐவேளை தொழுகைகள் மிகவும் ஒரு மனிதனின் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஃபஜ்ர் தொழுதீங்களா? தூங்கிட்டேன். லுகர் தொழுதீங்களா? சாப்பாடு வேலையா? மறந்துட்டேன். அசரு அசதி, மகரிபு மறதி, இஷா இடைவேளை. இப்படி ஒவ்வொரு பக்து தொழுகைக்கும் ஒவ்வொரு காரணங்களை தேடி வைத்துள்ள பெண்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான வணக்க முறையை எடுத்து காட்டுறாங்க. நம்மெல்லாம் ரமலானுடைய நாட்கள்ல தான் இரவு தொழுகையை தொழுது வருகிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ ரமலானும் ரமலானுடைய அல்லாத நாட்களிலும் இரவு தொழுகையில் முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்தி வந்தாங்க. அதன் அடிப்படையில ஒரு முறை ரொம்ப உடல் வலிக்கும் அளவிற்கு, கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு தொழுகக்கூடிய நிலைமையில் இருக்கும் பொழுது அவங்க மனைவியர்ல ஒருத்தவங்க, ஏன் அல்லாஹ்வின் தூதரே, நீங்களும் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க, இன்னும் சொர்க்கத்திற்கு நிச்சயிக்கப்பட்டவங்க, உங்களுக்கு ஏன் இந்த அளவிற்கு தன்னுடைய உடல்களை வருத்தி வணக்கத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு அவங்க மனைவியரில் ஒருத்தவங்க கேட்குறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதில் என்னவா இருந்துச்சு தெரியுமா? அதை கேட்கும் போதே நம்முடைய உடல்கள்லாம் சிலிர்க்கக்கூடிய வண்ணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய உம்மத்தார்களுக்கு மிகவும் நன்றி கடன் வாய்ந்தவனா இருக்கேன். அவங்க செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் மூலம், அவங்க என் மீது சொல்லக்கூடிய சலவாத்துகள் மூலம் நாளை மறுமையில் நான் இருப்பேன். அந்த மறுமையில் உயர்ந்த இலக்கான சொர்க்கத்தில் நான் இருப்பேன். அதே போன்று என்னுடைய உம்மத்தார்கள், என்னுடைய சமூகத்தார்கள் என் மூலம் நாளை அந்த மறுமையில் அந்த சொர்க்கத்தில் என்னுடன் இருக்க வேண்டும் என்று ஒரு வணக்க முறையை எடுத்து வைக்கிறாங்க. அந்த வணக்க முறையை சொன்னதிலிருந்து அவங்க மனைவிமார்கள் யாராக இருந்தாலும் நபி அவர்களுடன் இரவு தொழுகையில் முழுமையாக ஈடுபடக்கூடியவங்களா இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்திலேயே கால்கள் வீங்க வீங்க நின்று தன்னுடைய வணக்கங்களை செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆனா இன்றைய பெண்களோ கண்ணு வீங்க வீங்க தொழுது கண்ணு வீங்க வீங்க தூங்கக்கூடியவங்களாங்க இருக்கும். இன்னும் தன்னுடைய நேரங்களை எப்படியெல்லாம் கழிக்கிறாங்க தெரியுமா? சீரியல் தொடர்களின் மூலம் தன்னுடைய வாழ்க்கை பயணங்களை தொடர்றாங்க. மார்க்க விஷயங்களுக்கு அழைக்கப்பட்டால், பொது பயான்கள் இடத்தில் கலந்து கொள்ளுங்க அழைப்பு விடுக்கப்பட்டால், நன்மையை வாரி வாரி அள்ளி செல்லுங்கள் என்று அழைப்பு விடுக்கப்பட்டால், வீட்டு பணிச்சுமைகளின் மீது காரணங்களை போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்றாங்க. இன்றைய அளவில் நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன் தெரியுமா? ஒரு மூட்டை துணி இருந்துச்சு துவைச்சேன், வீட்டு மோப்பு போட்டேன், இப்படின்ட்டு ஒரு அற்ப காரணங்களை சொல்லி அள்ளி செல்லக்கூடிய நன்மைகளுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய சமுதாயமாக தானே இன்றைய கால பெண்கள் இருக்கிறாங்க.
ஆனா வணக்க வழிபாடு என்று வரும்போது அவ்வளவு அலட்சியம் படுத்தக்கூடியவங்களா இருக்கும். பெண்களாகப்பட்டவங்க நாம் ஒவ்வொருவரும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அழகிய நேரங்களின் மூலம் நாளை நரகில் நாம் புரட்டப்படுவோம். அந்த அழகிய நேரங்களை எந்த அளவிற்கு செலவழிக்கணும்னு சொன்னா, நாம் ஒவ்வொருவரும் அடுத்த என்ன நொடி தன்னுடைய வருங்காலத்திற்காக பணங்களையும் சொத்துக்களையும் காசுகளையும் நகைகளையும் இடங்களையும் வாங்கி குவிக்கின்றோம். ஆனால் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய ஏற்பாடுகள் ஏதாவது நாம் செய்கின்றோமா? வருங்காலம் வருங்காலம் என்றுதான் ஓடிக்கொண்டிருக்குமே தவிர வருங்காலத்தில் நம்மளை நோக்கி ஒன்று வரும், அது நாம் மறந்து விட்டோம். நம்மளை நோக்கி வரக்கூடிய ஒரு விஷயம்தான் மரணம். மரணம் என்பது இன்றைய காலத்தில் 6இலும் வருகிறது, 60இலும் வருகிறது. அதற்கு முன் நம்முடைய நல்ல அமல்களையும் நம்மளுடைய நல்ல நேரங்களையும் நன்மையான விஷயத்தில் செலவிட வேண்டாமா? சீரியல் தொடர்களின் மூலம், சமூக ஊடகங்களின் மூலம் தன்னுடைய நேரங்களை அலட்சிய கருதி அந்த அளவிற்கு ஒரு நாள் பொழுதை கழிக்கின்றோம். ஒரு நாளைக்கு போன்ல 1.5 ஜிபியா, எப்படியெல்லாம் அந்த 1.5 ஜிபியை காலி பண்ணலாம், எந்த நாடகத்தை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம், இப்படி கிடைக்கக்கூடிய அற்பமாக நினைக்கக்கூடிய அந்த நேரங்கள் எப்படிப்பட்ட அழகிய நன்மைகளை செய்வோம் என்று தெரியாமல் மக்கள் திக்குமுக்காடி நிற்கிறாங்க. அதன் அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா, இந்த உத்தம மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து பிறந்து இறக்கக்கூடிய எல்லா செயல்களையும் அடிப்படை விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி காட்டிட்டு போயிருக்காங்க. சொல்லி காட்டுறது போனது மட்டுமல்லாம இறப்புக்கு பிறகு என்னெல்லாம் நடக்கும் என்பதையும் விவரித்துட்டு போயிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட மனிதரை பற்றிய மரண செய்தியை கேட்டு யாராவது அழுததுண்டா? ஆனால் சீரியல் தொடர்களில் வரக்கூடிய கற்பனை கதாபாத்திர மரண செய்தி கேட்டுட்டா உடனே ஓண்டு ஒப்பாரி வச்சு அழுகுறோம். இந்த கேரக்டர் போயிட்டாங்களா, பேசாம இந்த கேரக்டரை தூக்குனதுக்கு பதிலா இவரை தூக்கி இருந்தா சீனே க்ளோஸ் ஆயிருக்கும்ல. இப்படி டைரக்டர்களுக்கு கதை எழுதக்கூடிய ஒரு சூழல் நம்ம குடும்ப பெண்மணிகளுக்கு அமைந்துள்ளது. எப்படிப்பட்ட ஒரு விஷயம்ல, தேடி தேடி நன்மைகளை செய்யக்கூடிய நேரங்களில் தேடி தேடி இந்த டயத்துல இந்த சீரியல் போட்டு விடுவான் என்று சொல்லி நேரங்களை ஒதுக்கி சீரியல் தொடர்களின் மூலம் தன்னுடைய நேரங்களை கழிக்கிறாங்க. பெண்களிடத்துல ஒரு சில கேள்விகளை கேட்போம். மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்டோம்னா ஒருத்தரின் ஒருத்தர் முகத்தை பார்த்து விவாதம் நடக்குமே தவிர அதற்கான பதில் வராது. அன்றைய காலத்துல அதிகமாக ஹதீஸ்களை அறிவித்த பெண்மணி யாருன்னு கேளுங்க, நிச்சயம் தெரியாது.
அதே மாதிரி தர்மம் அதிகமாக செய்யக்கூடிய பெண்மணி நீளமான கையை உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரில் ஒருத்தவங்க இந்த தர்மம் செய்வதால் கை நீளம் உடையவர் எந்த அந்தஸ்தை இந்த உலகிலேயே பெற்றார். அது யாருன்னு தெரியுமா? தெரியாது. ஆனா 2024ஆம் ஆண்டு 9th Vijay television அவார்டில் சிறந்த மருமகள் பட்டம் யார் வாங்கினான்னு கேளுங்க, உடனே பதில் வரும். இந்த சீரியல், இந்த கதாநாயகி, இந்த பேரு. அப்ப இத தொடர்களை தானே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடியவங்களா இருக்கும். இன்னும் செலவினங்கள் என்று சொன்னால் தேவைக்கேற்ப பொருட்களை வாங்கலாம், தேவையற்ற பொருட்களை வாங்க வேண்டும் என்று எந்த மார்க்கத்திலும் சொல்லவில்லை. தேவை உள்ள பொருட்கள்னா நம்ம அடிப்படை வசதிகளை செய்யக்கூடிய தேவை உள்ள பொருட்கள். தேவையில்லாத பொருட்கள் என்று சொல்ல போனால் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா ஒரு உறவினர் வீட்டுக்கோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ போகும்போது அந்த வீட்டை முழுக்க என்ன செய்யறது, அப்படியே ரவுண்டி கண்ணாலே ஜெராக்ஸ் எடுக்கிறது. கண்ணாலே ஜெராக்ஸ் எடுத்துட்டு கரெக்டா பெண்களுடைய மைண்ட் எப்படி இருக்கு தெரியுமா? இது ஆன்லைன்ல தானே வாங்கினேன், இந்த பொருள் ஆன்லைன்ல தானே இருந்துச்சு, நான் பார்த்தேனே, நானும் லைக் பண்ணி வச்சிருக்கேன், இன்ஷால்லா நானும் வாங்கணும். எதுக்கு இன்ஷால்லா எதுக்கு பெண்கள் உபயோகப்படுத்துறாங்க? தேவையற்ற பொருட்களை வாங்கி குவிப்பதற்கு இன்ஷால்லாவை உபயோகப்படுத்துறாங்க. அந்த தேவையற்ற பொருட்களை வாங்கி வீட்டு மூலை முடுக்குகளை எல்லாம் குவித்து வைக்கின்றோம். நாளை மரணத்திற்கு பிறகு கபரை அலங்கரிக்கக்கூடிய நன்மைகளை நாம் சேகரித்து வைத்துள்ளோமா? ஆன்லைன் ஷாப்பிங்களை மூழ்கி கிடப்பது. ஆர்டர் செய்தவுடன் 2-3 நாட்களில் பொருள்கள் டெலிவரி செய்யப்படும். அந்த பொருளை செலக்ட் பண்றதுக்கே ஒரு நாள் முழுக்க டைம் எடுத்துக்கிறாங்க. என்ன ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, எத்தனை நாள் வரையும் இந்த பொருள் உழைக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பொருட்களுடைய ஃபீட்பேக்கை தேடி தேடி பெண்கள் செலக்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா நாளை மறுமையில் நம்மளுடைய ஃபீட்பேக் எப்படிப்பட்டதா இருக்கும்னு நம்ம அதை யோசிச்சோமா? அந்த நரகத்தை பத்தி நம்மளுடைய சிந்தனை இருக்கிறதா? இந்த உலகம் அழிக்கப்பட்டு தூள் தூளாக நொறுக்கப்பட்டு படைத்த ஆதம் நபி முதல் இறுதியாக படைக்கப்பட்ட மனிதர் வரை எல்லோரும் ஒன்று கூட்டப்படுவோம். உனக்கு ஆற்றலை கொடுத்தேன், 2 கை கால்களை கொடுத்தேன், இளமை பருவத்தை கொடுத்தேன், இன்னும் உனக்கான நேரத்தை கொடுத்தேன். அதை வைத்து நீ உனக்கான நன்மையை என்னெல்லாம் சம்பாதிச்சிருக்கன்னு கேட்பான். பதில் இருக்கிறதா? ஆனா 4 பேரு மத்தியில நம்ம நாகரிகமா தெரியணும். 4 பேர் நம்ம வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா நல்ல விதமா நம்மளை திங்க் பண்ணி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருக்காக மட்டுமே வாழக்கூடிய சூழலில் இந்த பெண்கள் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்துறாங்க.
செலவினங்கள் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் செய்தால் மட்டுமே நாளை உயர்ந்த இலக்கான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற இலக்கை நாம் அனைவரும் அடைய முடியும். அதன் அடிப்படையில் இன்று பெண்களாகப்பட்டவங்க நம்ம எந்த அளவிற்கு நேரத்தை ஒதுக்கி செலவிடக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நாளை கணக்கிடப்பட்டு அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.